எடப்பாடி பழனிசாமியுடைய Master Plan இந்த இருபத்தி ஆறு தேர்தலில் அதிமுகவை ஆட்சி பீடத்தில் அமர வைக்காமல் விட்டால் இந்த வாய்ப்பு ஐந்து வருடமல்ல, நிரந்தரமாகவே தள்ளி போய்விடும்.
ம். ம். ம்.
ஏன்னா அதிமுகவுக்குள் அவ்வளவு நெருக்கடி இருக்கு, அதிமுகவுக்கு வெளியில் கடுமையான நெருக்கடி இருக்கு.
ம்.
அதை தாண்டி திமுக அதிமுகவை கபலீ கபலீகரம் பண்ண காத்து கொண்டு நிற்கிறது.
ம். ம்.
அதிமுகவுக்குள் ஊடுருவிய பாஜக அதை தன்வசப்படுத்த காத்து நிற்கிறது.
ம். ம். காத்துட்டு இருக்கு.
இப்படி அடுக்கி கொண்டே போகலாம் எடப்பாடிக்கு இருக்கக்கூடிய நெருக்கடிகள்.
ம். ம்.
இப்போ இந்த நெருக்கடிகளுக்கு ஒரே தீர்வு இருபத்தி ஆறு தேர்தலில் ஆட்சி அதிகாரத்தில் அமர்வதை தவிர வேறு வழி இல்லை.
ம். வழி.
இப்போ அவர் கட்சியை காப்பாற்றி விட்டார், இனி ஆட்சியை காப்பாற்ற.
ம்.
கட்சியை யார்கிட்ட காப்பாற்றிருக்காரு? ஓபிஎஸ்ஸிடமிருந்து, டிடிவியிடமிருந்து, சசிகலாவிடமிருந்து, வேலுமணியிடமிருந்து, தங்கமணியிடமிருந்து, இன்னும் சொல்ல போனால் செங்கோட்டையங்கிட்ட இருந்து.
ஓபிஎஸ் கிட்ட இருந்து, சசிகலா, ம். ம். ஆமா.
இப்படி பல பேரிடம் கட்சியை காப்பாற்றியிருக்கார்.
ம். காப்பாத்திட்டார்.
கட்சியை காப்பாற்றியவர் ஆட்சியை எப்படியாவது பிடிக்கணும்.